வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்னர் மாளிகைக்கும் திமுக கவர்மெண்ட்டுக்கும் அடிக்கடி ஒரு ஃபைட் வரும். அப்படி சமீபத்தில் வந்த ஃபைட் என்ன? சட்டப்பேரவையிலிருந்து கவர்னர் வந்து வெளியேறினார்ல, அதுக்கு முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் என்ன தெரியுமா சொன்னார்? கவர்னர் அவருடைய உரையை வாசிக்காம வெளியேறினது சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, அபத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டார் முதலமைச்சர். அந்த அறிக்கைக்கு இப்ப கவர்னர் ரவி அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கவர்னர் ஏன் அந்த உரையை வாசிக்காம வெளியேறினாரு? தேசிய கீதத்தை வந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்ரோச் பண்ணாரு. அதை வந்து ஒத்துக்கல. ஸோ அதன் காரணமாக தேசிய கீதத்துக்கு அவமதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்பாட்ல இருந்து வெளியேறினாரு. இதை முதலமைச்சர் சிறுபிழைத்தனமா இருக்கு அப்படிங்கிறதும் அபத்தம் அப்படிங்கிறதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பையும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் மாளிகை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது ஒட்டுமொத்த திமுக மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மறுபடியும் சொல்றேன் இந்த ரெண்டாவது லைனை, பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பையும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு கவர்னர் ரவி அவர்கள் அறிக்கை வெளியிட இது திமுகவுக்கு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? பொங்கல் ஃபெஸ்டிவல். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ல வந்து கலந்துக்கிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பொங்கல் செலிப்ரேஷன்ல வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த புகைப்படங்கள் வெளியாகி இப்ப பாஜக அது குறித்து சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் புகைப்படத்தை பாருங்க. காலில் செருப்பு வந்து போட்டிருக்காரு, ஷூ போட்டிருக்காரு. ஷூ போட்டுட்டு பொங்கல் கொண்டாட்டத்தில் கலந்துக்க கூடாது. பொங்கல் வைக்கும்போது பக்தியோட சூரிய கடவுளுக்கு நன்றி சொல்வது தான் பொங்கல் ஃபெஸ்டிவலுடைய தீமே. இந்தியா ஃபுல்லாக நடக்குது. தமிழர் பண்டிகை மட்டும் கிடையாது பொங்கல். மறுபடியும் சொல்றேன், தமிழர் பண்டிகை மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் வெவ்வேறு பெயர்களில். இப்போ ஆந்திர பிரதேசம் போனீங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரு. அஸ்ஸாம்ல இருந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டு, குஜராத்து, எல்லா இடத்துல இந்தியா ஃபுல்லா இது வந்து கொண்டாடப்படுது. தீம் என்ன? சூரிய கடவுளுக்கு விவசாயிகள் நன்றி சொல்லக்கூடியது தான் இதற்கான அர்த்தம். பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கான அர்த்தமே அதுதான். அப்போ பக்தியோட ஷூ இல்லாம முதலமைச்சர் வந்து அதுல கலந்துக்கணும், அதுதான் கரெக்டான ஒரு பொங்கல் செலிப்ரேஷனாக இருக்க முடியும். சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற பேர்ல ஷூ போட்டுட்டு இது கலந்துக்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு பாஜகவினர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்துக்கு பாஜகவினர் இப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்துக்கு இன்னொரு மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் புகைப்படத்தை பாருங்க, அவரும் ஷூ போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா அடுப்புல நெருப்பே இல்லை, நெருப்பே இல்லாம பொங்கல் வைக்கிற மாதிரி பொங்கலை கிண்டுற மாதிரி ஒரு போஸு.
அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ அதை வந்து கிண்டல் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. ஸோ பாஜகவினருடைய இந்த கிண்டலுக்கு திமுகவினர் ரியாக்ட் பண்ண இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு. ரெண்டாவது, பொங்கல் தொடர்பாக இன்னொரு டிபேட் என்ன தெரியுமா? திமுக முன்னாடியெல்லாம் தை 1 தான் வந்து தமிழ் புத்தாண்டு, பொங்கல் தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அதை திணிச்சாரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் அது எடுபடவே இல்லை. சித்திரை 1, ஏப்ரல் 14 சித்திரை 1 தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பொதுமக்கள் திட்டவட்டமாக இருக்கிறதுனால திமுகவுடைய அந்த முயற்சி வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதனால இப்போலாம் அதை பற்றியே பேசுறது இல்லை. தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் திமுக இப்போ பயன்படுத்துறதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு பதிவையும் போடுறாங்க. அடுத்த விஷயம் என்ன, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் செலிப்ரேஷன் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பொங்கல் தினத்தன்று இன்பம் பொங்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல கோலம் போடுங்க, வாசல்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோலத்துல எழுதுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு எதிர்கட்சிகள் ரியாக்ட் பண்றாங்க. குறிப்பா பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் கொரோனா தொற்றை ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒற்றுமையாக எதிர்கொள்ளுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக விசில் அடிங்க, பிளேட்டை வந்து தட்டுங்க அப்படின்னு வந்து சொன்னார்ல, விளக்கேத்துங்க அப்படின்னு சொன்னார்ல. இதுக்கான காரணம் என்ன? மக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக. இதுக்கு திமுக என்ன சொன்னீங்க? விளக்கேத்துனா கொரோனா போயிருமா, தட்டை வச்சு அடிச்சா கொரோனா வந்து போயிருமா, கிளாப் பண்ணா கொரோனா போயிருமா அப்படின்னு கேட்டீங்க. இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வாசல்ல வந்து இன்பம் பொங்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட சொல்றீங்க. கோலம் போட்டா இன்பம் பொங்கிருமா? கோலம் போட்டா அதுக்கப்புறம் தமிழ்நாடு பயங்கரமா இன்பம் பொங்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனா வேற லெவல்ல இனி வந்து வாழ்க்கை நகர்ந்துருமா? அதை மட்டும் நீங்க சொன்னீங்க, பிரைம் மினிஸ்டர் modi பண்ணதுக்கு சொன்னீங்களே, இப்போ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. ஸோ இதுவும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.